ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுருராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு 4ஆம் பாகம் கேட்டிருப்பீங்க. இப்போது 5ஆம் பாகம் கதையை நான் சொல்கிறேன். அந்த மெடிக்கல் கடைக்காரர் அர்ஜுனனிடம் அவந்திகாவை பற்றி கூறிய போது அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்து, என்ன இந்த ஆளை இவ்வளோ மோசமாக வெட்டி இருக்கும் போது கத்தாம கடையில் உள்ளே ஒரு பெண் மறைந்து இருந்தாளா? அப்போ அவ மறைஞ்சு இருந்து தான் இந்த கொலையை பார்த்துருக்கணும். ஆமாம், அந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா என்று ஆர்வமாக கேட்டான் அர்ஜுன். தெரியாது சார், ஞாபகம் இல்லை, எனக்கு யாருன்னு சொல்ல தெரியல என்று கூறினான் கடைக்காரன். என்னையா நீ பொண்ணுன்னு சொல்கிற, ஒரு தடவை பார்த்த உடனே உனக்கு ஞாபகம் வர வேண்டாமா? இப்போ நான் அந்த பொண்ணை எங்கே எப்படின்னு கண்டுபிடிக்கிறது என்று வருத்தப்பட்டான் அர்ஜுன். ஹலோ தம்பி, நீ அந்த பொண்ணை கண்டுபிடிக்க வரல, இந்த ஆளை வெட்டினவனை கண்டுபிடிக்க வந்திருக்க என்று சுபாஷ் கூற, கிண்டலு, நான் ஒன்றும் சைட் அடிக்கிறதுக்காக அந்த பொண்ணை தேடலை. இதோ இவன் அந்த ஆளுங்க கடைக்குள்ளே நுழைஞ்ச உடனே பயந்துட்டு வெளியில் ஓடிட்டான். அப்போது இந்த கடையில் இருந்த ஒரு பொண்ணு வெளியே போக வழி இல்லாமல் கடைக்கு உள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கா. ஒருவேளை வந்தவங்கள யார் முகத்தையாவது அந்த பெண் பார்த்து இருக்கலாம் என்று சந்தேகப்பட்டு தான் அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்கிறேன் என்று கூறிக்கொண்டே இருந்த அர்ஜுன் கீழே குனிந்து பார்க்கையில் ஒரு மருந்து பில் இருந்தது. அந்த மருந்து பில்லை கையில் எடுத்து, இந்த பில்லை எதுக்காக நீ கீழே போட்டிருக்க? இதையாவது நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு. ஒருவேளை இது அந்த பொண்ணு கொண்டு வந்த பில் தானே என்று கேட்க, ஆமாம் சார், ஆமாம், இதில் இருக்கிற மருந்துகளை தான் அந்த பொண்ணுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். காசு கூட வாங்கலை சார், மருந்தெல்லாம் எடுத்துட்டு அந்த பொண்ணு ஓடிட்டா என்று வருத்தப்பட்டான் கடைக்காரன். உனக்கு ஞாபகம் மருதி தான் இருக்குன்னு நினச்சேன், கண்ணு கூட தெரியலையா? இங்கே டேபிள் மேலேயே பைசா வச்சுட்டு போயிருக்கா, கண்டிப்பாக அந்த பொண்ணு தான் பணத்தை வச்சுட்டு போயிருக்கணும். பாரு, இன்னும் கேட்டால் நீயே அந்த பொண்ணுக்கு மிச்சம் காசு தர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் என்றதும், ஆமாம் சார், நான் கவனிக்கலை சார் என்று கூறினான் கடைக்காரன். சரி சரி, மருந்து பில்லு போக மிச்ச காசை என்கிட்ட கொடு, நான் அந்த பொண்ணை பார்த்து அவகிட்ட நான் கொடுத்துக்கிறேன் என்று மீதி சில்லறையை வாங்கி கொண்டான் அர்ஜுன்.
அந்த மருந்து பில்லில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று அங்கே இருந்த டாக்டரிடம் அந்த மருந்து பில்லை பற்றி விசாரிக்கையில் அவரும் அதனை பார்த்துவிட்டு, இது இருமலுக்கும் சாதாரண டிபிக்கும் மருந்து எழுதி கொடுத்திருக்கேன், பேஷண்ட்டோட பேர் கூட மோகன்குமார் அப்படின்னு எழுதியிருக்கேன், ஆனால் அட்ரஸ் எனக்கு தெரியாது என்றார். சரி, அப்படின்னா உங்கள் நர்ஸை கூப்பிடுங்க என்று அர்ஜுன் சொல்ல சுபாஷ் அவனை முறைத்து பார்த்தான். இதெல்லாம் கண்டுக்காதீங்க சார், எல்லாம் காரணமாக தான் நர்ஸை நான் வர சொல்கிறேன் என்று அர்ஜுன் கூற, என்ன காரணம்? அந்த நர்ஸை பார்த்து நீ சைட் அடிக்கிறதுக்கு, ச்சே என் மானங்கெட்ட இந்த பொழப்புக்கு நான் வெளியில் போகிறேன், நீ நிதானமாக அந்த நர்ஸை பார்த்து பேசிட்டு வா என்று கோபமாக வெளியே சென்றார் சுபாஷ். பிறகு உள்ளே வந்த நர்ஸிடம் அர்ஜுன் சிறிது நேரம் பேசிவிட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்தான். பிறகு இருவருமாக சேர்ந்து அன்னை தெரசா என்ற ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்றார்கள். அங்கு சென்று அர்ஜுன் தன்னுடைய விசாரணையை ஆரம்பித்தான். சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே நிறைய பெண்கள் வேலை செய்கிறாங்க, ஆனால் நீங்கள் யாரை கேட்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல என்று ஒரு பெண் கூறினாள். இங்கே பாருங்க, இன்னைக்கு காலையில் நடந்த ஒரு மருந்து கடையில் ஒரு கொடூரமான கொலை நடந்திருக்கு. அந்த கேஸ் விஷயமாக தான் அந்த பெண்ணை பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். அந்த பெண்ணோட பேர் எனக்கு தெரியல. நர்ஸுக்கு அந்த மருத்துவமனையில் இருந்த நர்ஸுக்கு அந்த பெண்ணை அடையாளம் தெரியும், ஆனால் பேர் அவங்களுக்கும் தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேலை செய்கிற எல்லா பெண்களையும் நீங்கள் வர வச்சிங்கன்னா நான் அந்த நர்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அந்த இங்கே இருக்கிற பெண்களை எந்த பெண்ணை அவங்க பார்த்தாங்கன்னு நான் தெரிஞ்சுப்பேன் என்று அர்ஜுன் சொன்னான். சரி சார் என்று அந்த அன்னை தெரசா இல்லத்தின் வார்டன் ஒப்புக்கொண்டார். பிறகு அர்ஜுன் அந்த நர்ஸுக்கு ஃபோன் செய்து அந்த முதியோர் இல்லத்துக்கு வர சொன்னான். அந்த நர்ஸும் அங்கு வந்து அங்கு இருந்த அனைத்து பெண்களையும் பார்த்துவிட்டு, இவர்களில் நான் சொல்லும் பெண் இல்லை சார் என்றாள். என்ன, நீங்கள் அந்த பொண்ணு இந்த முதியோர் இல்லத்தில் தானே பார்த்தேன்னு சொன்னீங்க என்று கேட்டான் அர்ஜுன். ஆமாம் சார், எனக்கு தெரிஞ்சவங்களை இந்த முதியோர் இல்லத்தில் பார்க்க வரும்போது அந்த பெண்ணை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் அவங்க மருத்துவமனைக்கு அவங்க அப்பாவை அழைச்சிட்டு வரும்போது எனக்கு ஞாபகம் இருந்தது. அதனால தான் எனக்கு அவங்கள நல்லா ஞாபகம் இருந்தது. அதனால தான் நான் சொன்னேன் என்று அந்த நர்ஸ் சொன்னார். பிறகு அர்ஜுன் அந்த வார்டனிடம், ஏன் மேடம், இந்த அனாதை ஆசிரமத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து இருக்காங்களா, இல்லை யாராவது இன்னைக்கு லீவு போட்டு இருக்காங்களா, கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று கேட்டான்.
அது வந்து சரி நான் பார்த்து சொல்கிறேன் என்று வார்டன் கூறும்போதே அங்கிருந்த இன்னொரு பெண், மேடம் இன்னைக்கு அவந்திகா வரவில்லை, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் அவ இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன் என்று கூறினாள். என்ன பேர் சொன்னீங்க? அவந்திகா. பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல என்று சுபாஷை பார்த்து கூற, இத்தனை நாளாக பொண்ணுங்களை தான் வித்தியாசமாக பார்த்துட்டு இருந்தேன், இப்போ பெயரை கூட வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? கஷ்டண்டா சாமி. ஆகட்டும், ஏதாவது ஒன்று செய் என்று சலித்து கொண்டார் சுபாஷ். இவர் இப்படித்தான் பேசுவார். நீங்கள் அந்த அவந்திகா வீட்டு அட்ரஸை கொடுங்க, நானே நேரில் போய் விசாரிக்கிறேன் என்று கூறி அவந்திகாவின் வீட்டு அட்ரஸை வாங்கி கொண்டான் அர்ஜுன். அதன் பிறகு அர்ஜுனனும் சுபாஷும் அந்த அட்ரஸை தேடி ஒரு பழைய காலனியில் மிகவும் குறுகலான தெருவில் வத்தி பெட்டி சைஸில் இருந்த ஓர் வீட்டை விசாரித்து கொண்டே சென்று அந்த வீட்டின் கதவை தட்டினார்கள். அவந்திகாவின் தாயார் ஆஷா தான் கதவை திறந்தாள். இங்கு மோகனகுமார் யார் என்று கேட்டான் அர்ஜுன். என் கணவர் தான் என்றாள். அப்போ அவந்திகா யார் என்று மறுபடியும் கேட்க, ஏன் சார், என் மகள் தான் அவந்திகா. என்ன சார், ஏதாவது பிரச்சனையா, போலீஸ் வந்திருக்காங்க என்று சுபாஷை பார்த்து பயந்து கொண்டே கேட்டாள் ஆஷா. பயப்படாதீங்க, பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை. உங்கள் பொண்ணு எங்கே? அவங்க கிட்ட ஒரு தகவல் கேட்கணும், அவ்வளோதான், நீங்கள் அவளை கூப்பிடுங்க என்றான் அர்ஜுன். இல்லை சார், அவள் வெளியே போயிருக்கா என்று ஆஷா சொல்ல, எங்கே என்று அர்ஜுன் கேட்டான். முதியோர் இல்லத்துக்கு போய் வேலை செய்வா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் அவள் லேட்டாக தான் அந்த ஆசிரமத்துக்கு கிளம்பி போயிருக்கிறா என்று ஆஷா கூறவும், சரி என்று மறுபடியும் ஆஷாவிடம் பயப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் அர்ஜுனும் சுபாஷும் அந்த முதியோர் இல்லத்தில் சென்று அவந்திகா மறுபடியும் வேலைக்கு வந்திருக்கா, எங்கே என்று கேட்க, அப்போது அங்கே இருந்த ஒரு பெண், அதோ அந்த பெண் தான் சார் என்று ஒரு பெண்ணை கையை காட்டினாள். அர்ஜுன் பார்த்தபோது அங்கே வயதான பெரியவர் ஒருவரை கழுத்தாங்கலாக பாத்ரூமுக்கு அழைத்து சென்று மீண்டும் அவரை அழைத்து கொண்டு வந்து அவரை கட்டில் மேல் படுக்க வைத்தாள். அவர் எடுத்த வாந்தியை சுத்தமாக தண்ணீரில் கழுவிவிட்டு பிறகு அங்கிருந்த மற்ற முதியோர்களின் படுக்கை விரிப்புகளை சரி செய்து கொண்டே அவர்களிடம் ஆறுதலாக ஏதோ பேசி கொண்டிருந்தாள் அவந்திகா. அர்ஜுன் அவளையே பார்த்து கொண்டிருக்க சுபாஷும், என்னடா அப்படியே சிலை மாதிரி நின்னுட்ட, போ அவளை போய் விசாரி என்று கூறினார். இருங்க சார், அவ என்ன நம்மளை மாதிரி சும்மாவா இருக்கா? அங்கே பாருங்க, அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே எவ்வளோ அழகாக அவங்களுக்கு எவ்வளோ வேலை செய்கிறா. அவள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும் சார், நான் பொறுமையாக விசாரிக்கிறேன் என்று ஒரு தூணில் சாய்ந்து அவளையே பார்த்து கொண்டிருக்க, ஏண்டா பேச மாட்டேன், ஏன் பேச மாட்டேன்? ஆனால் போன ஜென்மத்தில் நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன்டா, அதனால தான் நீ பார்க்குற கேஸுக்கெல்லாம் உனக்கு அசிஸ்டண்ட்டாக என்னையே போட்டு விடுறாங்க. எல்லாம் என் நேரம். நீ அவளையே சைட் அடிச்சுட்டு இரு, நான் வெளியே போய் ஒரு தம்மாவது அடிச்சுட்டு வரேன் என்று கூறி வெளியே சென்றார் சுபாஷ். இத்துடன் இந்த 5ஆம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் 6ஆம் பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். இது சுரு ராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.